என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என் வார்த்தைகளை கேட்கின்ற இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். ஏனென்றால் நான் சொல்கின்ற இந்த விஷயம்தான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. ஏனென்றால் நீ நம்ப மறுத்தாலும் இதுதான் உண்மை. வேண்டாம் என்று சொன்னாலும் இதுதான் உண்மையாக நடக்கப் போகுது. அதனால் என்னவென்று எதுவென்று நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு உனக்கு வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளை என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொண்டு இந்த வராகியின் வார்த்தைகளை முழுமையாக கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும்போது ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு அதிக பயத்தை கொடுக்கலாம். இந்த வாழ்க்கை உனக்கு அதிக துன்பத்தை கொடுக்கலாம். ஆனால் அத்தனையும் தாண்டி உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அல்லவா? அத்தனையும் கடந்து இந்த வராகி உன்னோடு இருக்கும் போது உனக்கான சந்தோஷத்தை உனக்கு தரும் அல்லவா? என் பிள்ளையே, சரி, இத்தனை காலமும் நடந்தது நடக்கட்டும். ஆனால் நான் உன்னிடத்தில் வெளிப்படையாக சொல்ல வந்துவிட்டேன். உண்மையை சொல்வதற்கு இந்த தாயானவள் எனக்கு என்ன தயக்கம்? என் குழந்தையே, என்ன நடக்கிறதோ அதை இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் நிச்சயமாக சுற்றி எந்த விஷயம் நடந்தாலும் அது இதற்கானதுதான் என்பது போன்ற ஒரு விஷயம் நமக்குள் வந்துவிட வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் உன்னால் சரிவர பயன்படுத்த முடியும். இல்லாமல் போனால் வாழ்க்கையில் எதற்கெடுத்தாலும் எப்படி கொண்டிருப்பாய், எந்த வேதனை கொண்டிருப்பாய், உன்னை சுற்றி வருவதும் உன்னை சூழ்ந்து வருவதும் என்று அத்தனைக்கும் கண்கலங்கி நின்று கொண்டிருப்பாய் அல்லவா? எதற்குமே சற்றென்று மனமுடைந்து போய்விடாமல், எந்த விஷயம் நடந்தாலும் சற்றென்று வேதனைப்பட்டு கொண்டு நிற்காமல், அத்தனைக்கும் உன்னை ஆயுதப்படுத்தி கொள்ளும் நிலையில் யார் என்ன நினைத்தாலும் சரி நடக்காது என்று சொல்லி என் பிள்ளை உன்னை நீ தயாராக வைத்துக்கொள். இனிமேலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ சரிபட்டு சரியாக புரிந்து கனவிலும் நினைத்து முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை சுற்றி நான் வரும்போது இந்த வாழ்க்கை இனியும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நிறைவாக கொடுக்கும். என் குழந்தையே, உன் எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்று நான் சொல்லிவிட்டேன். இப்போது உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற மனக்கவலைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும்.
இப்போது உன்னில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் உன்னை விட்டு விலகிவிடும். இனி உனக்கு என்ன நடக்குமோ அது மட்டுமே உன்னை வந்து சேரும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்குமோ அதை மட்டும் உன்னுடைய மனதிற்குள் கொண்டு வந்து நிறுத்தும். இனி எல்லாவற்றையும் கடந்து வந்த என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களும் நிச்சயமாக முன்னால் தெரிய வரும். எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் எதிர்பாராத நேரத்தில் சந்திக்க என் பிள்ளை நீ தயாராக இருக்கின்றாய். அதை கொடுப்பதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள நீ தயாராகி விட்டாய் அல்லவா? உன்னை தொடர்ந்து வந்து நான் உனக்கு எப்போதும் என்ன கொடுக்க நினைத்தாலும் அதை நீ உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா காரணமில்லாமல் உன்னை தேடி வரவில்லை. காரணமில்லாமல் உன் வாழ்க்கையில் எதையுமே சொல்லிவிடவில்லை. உனக்கென நான் உனக்கு எதை கொடுக்க நினைத்தாலும் அதை நிச்சயமாக உன் பின்னால் இந்த நம்பிக்கையோடு ஒன்று சேர உனக்கு கொடுக்கும் என்பதை இந்த வெற்றியை நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் உனக்கு உணர்த்தி புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம்மை மற்றவர்கள் தேவைக்காக பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்று தெரிந்து கொண்ட பிறகும் கூட நாம் ஒரு விஷயத்தை எப்போதும் கவனம் செலுத்தி அவர்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் இன்னும் எந்த நிலையில் உன்னை காயப்படுத்ததான் அவர்கள் துணிந்து நிற்பார்களே தவிர ஒருபோதும் உன்னை எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் விட்டுவிட மாட்டார்கள். மேலும் மேலும் உனக்கு சந்தோஷங்களை கொடுக்க விடாமல் இவர்கள் தடுத்து நிறுத்துவார்கள். எந்த இடத்திலும் உன்னை வேதனைப்படுத்தாமல், எந்த இடத்திலும் உன்னை காயப்படுத்தாமல் நீ கஷ்டத்தில் இருக்கிறாய் என்பதை உணர்ந்து புரிந்து கொண்டு நல்ல வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கின்ற சில மனிதர்களை நீ எப்போதும் உணர்ந்து கொள்ளும் பழகு. இவர்களை எப்போதுமே நீ தெரிந்து கொள்ள பழகு. அப்படி இருந்துவிட்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் ஒன்று சேர கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை பேர் அதிசயங்களையும் நிச்சயமாக அத்தனையும் எப்போதும் உனக்கே உனக்கானதாக கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, நான் உனக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் இந்த வாழ்க்கையில் உனதாக நான் மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களும் சில நாட்கள் நம்மை காயப்படுத்தும், நமக்கு கிடைக்காமல் போகும். இந்த வாழ்க்கை அல்ல என்று கூட நீ உன்னை நினைக்க வைக்கும். ஆனால் தெய்வம் இருந்து உனக்கு அத்தனையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்று இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நீ தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ நினைவில் கொண்டு எப்போதும் சந்தோஷமாக புரிந்து கொண்டே இரு. எப்போதும் நமக்கான நன்மைகளை நீ தெளிவாக ஏற்றுக்கொண்டே இரு. உனக்கு நான் வந்து கொடுப்பதை நீ எப்போதும் தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உன்னால் பல மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது அதை உனக்கு நடத்தி கொடுக்காமல் நான் சென்று விட மாட்டேன். என் பிள்ளையை எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் உனக்கு கைகூடி வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த காத்திருந்த ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய புரிதலையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் கொடுத்து காத்து கொண்டிருக்கின்றது. அத்தனையும் தாண்டி நான் வருவதை அத்தனையும் கடந்து நான் உன்னோடு பயணிப்பதையும் நான் உணர்ந்து போகின்ற நேரங்கள் இனிமேல் உனக்கு எந்த சூழ்நிலையிலும் துன்பங்களையும் கொடுத்து விடாது. இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, அம்மா உன் கண் முன்னால் என்றே உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல நான் முடிவெடுத்து விட்டேன். அப்படியென்றால் அதை நீ சரியாக உணர வேண்டிய நேரமாக வந்துவிட்டது. உனக்காக நான் கொடுப்பதையெல்லாம் எப்போதும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நடக்கக்கூடிய மாற்றங்களுக்கு உன்னை எப்போதும் நீ தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளையும் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, வேண்டுமென்றே சோதனைகளை கொடுப்பவர்களையும் பார்த்து விட்டாய். தெரியாமல் நமக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட்டு மன்னிப்பை கேட்பவர்களையும் பார்த்து விட்டாய். இப்படி இரு வேறு மனிதர்களை இந்த வாழ்க்கையில் நீ அதன் பிறகு உனக்கு பொதுவாகவே இந்த வாழ்க்கை பற்றிய பயம் என்பது உனக்கு இல்லாமலேயே போய்விட்டது. அத்தனையும் நம்மால் சமாளிக்க முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. அத்தனை விஷயங்களையும் நம்மால் சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. நான் இருந்து தருவது ஒவ்வொன்றும் உன்னை எப்போதும் சந்தோஷப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? நான் இருந்து உன்னை இந்த வாழ்க்கையில் அடுத்த அடியை நோக்கி பயணிக்க வைப்பதற்காக தான் நான் உருவாக்கி கொடுத்திருக்கிறேன் என்பதையும் நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? நிச்சயமாக அதனால் இனிமேவாது தைரியமாக இரு. ஒவ்வொரு செயலை செய்யும் போது என்ன செய்யலாம் எண்ணத்தோடு நீ இருந்து கொண்டிருப்பாய். ஆனால் உன் எதிர்காலம் நீ விரும்பியதை கூட சிறப்பாகவே உனக்கு மாறப்போகின்றது.
உன்னுடைய எதிர்காலம் உனக்கு நிலையான ஒரு நம்பிக்கையை கொடுக்க போகின்றது. நீ ஆசைப்பட்டதெல்லாம் உன் வசமாக போகின்றது. நீ வேண்டி விரும்பி நின்றது எல்லாம் உனக்கே உனக்கானதாக மாறப்போகின்றது. எதையும் எதிர்பார்த்தாமல் இந்த வாழ்க்கையை எதையும் இழந்து விடாமல் உனக்கு கிடைப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக உனதாக மாற்றிக்கொள்ளும் போது இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நிறைவாக கொடுத்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிறைவானது ஒரு விஷயம் உனக்கு கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் எதிர்பாராத பல தருணங்களும் உனக்கு உருவாக்கி கொடுக்கும். எதிர்பாராத நேரங்களையும் இந்த வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நேரம் நான் உன் கண் முன்னால் நிற்கின்ற இந்த நொடி இனி உனக்கான வாழ்க்கையின் ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ சரியாக உணர வேண்டிய தருணம். எப்போதும் போல என் பிள்ளை அத்தனையும் நீ உணர்ந்து விட்டால் உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன் என்பதையும் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் உன் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறேன் என்பதையும் நிச்சயமாக அத்தனை மாற்றங்களையும் தந்து விடுவேன். இந்த நொடியில் இந்த வாழ்க்கை நீ நினைத்ததை விடவும் தலைகீழாக என்னால் மாற்றிவிட முடியும். நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உனக்கு கொடுத்து நீ எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு உறுதியாக்கி என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்த நான் தயாராக இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. எதற்காகவும் கண்கள் கலங்கி நின்று கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உன்னை காயப்படுத்துவதற்காக நீ கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு எப்போதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருப்பதை இந்த வராகி அன்பினை என்னால் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள முடியும். அம்மா, நான் உனக்கு இந்த நேரங்கள் அத்தனையும் உன்னை இந்த வாழ்க்கையில் இன்னும் இன்னும் அதிகப்படியான மாற்றத்திற்கும் அதிகப்படியான சந்தோஷத்திற்கும் அழைத்து செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. எதற்காக இந்த வராகி அம்மா இந்த வாழ்க்கையை நீ தொலைத்தாயோ, எதை நினைத்து இந்த வாழ்க்கையை இழந்து விட்டதாக எண்ணினாயோ, அதையெல்லாம் கடந்து இனி உனக்கே உனக்கானதாக பெருமகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். உனக்கான உண்மைகளை எல்லாம் நீ ஒன்று சேர நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். இனி நடப்பதையெல்லாம் உன்னால் சரியாக உணர்ந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உன்னால் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். அத்தனையும் ஒருவரால் புரிந்து கொள்ள முடிந்தால் இந்த வாழ்க்கை அவர்கள் கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் அவர்களால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இனி அத்தனைக்கும் பொறுப்பான உன் வாழ்க்கையில் இந்த வராகி அத்தனை மாற்றங்களையும் நடத்தி தருவேன். உன்னை நல்வழிப்படுத்தி உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் வெறுத்து உனக்கான நம்பிக்கையை ஒன்று சேர உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை மறந்து விடாதே. இதுவரை அத்தனையும் உன்னை விட்டு செல்லட்டும். இதுவரையிலும் உன்னை தேடி வந்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி ஓடட்டும். இனிமேல் உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். இந்த வராகி உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை நடத்தி கொடுத்தே தீருவேன் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதும், ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நாளும் உனக்கான நம்பிக்கையை நான் கொடுக்கிறேன் என்பதும் இனி எப்போதும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி சந்தோஷப்படுத்தி பெருமகிழ்ச்சிப்படுத்தும் என்பதை உணர்ந்து விடுவாய். என் குழந்தையே, நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி தர தயாராகிவிட்டேன். நான் இருந்து உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த விஷயங்களையும் நடத்தி தர இப்போது உன் மனதையும் நான் தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். நடப்பதையெல்லாம் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு மனப்பக்குவம் உனக்கு வந்துவிடும். யார் என்ன சொன்னாலும் நான் உனக்கானதாக ஏற்றுக்கொள்கின்ற ஒரு பக்குவம் உனக்கு வந்துவிடும். யார் என்ன நினைத்தாலும் காயப்பட்ட நினைத்த காயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளாமல் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக நிறைவாக ஏற்றுக்கொள்ள துணிந்து விடுவாய். எல்லா விஷயங்களையும் கடந்த ஒரு மனப்போக்கு உனக்கு வந்துவிடும். எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை கொண்டு வந்து கொடுத்து விடும். இத்தனைக்கும் மாறாக இனி உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதுவெல்லாம் சரியாக உனக்கு நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளையும் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நான் ஆசைப்பட்டதும் இந்த வாழ்க்கையில் தாமதமாக நினைப்பதும் எப்போதும் உன்னை சார்ந்து உன் வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னோடு இருந்து உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை ஒன்று சேர கொடுக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எதற்காகவும் நீ கலங்கி நிற்காமல், எந்த விஷயத்திற்காகவும் வேதனைப்பட்டு நிற்காமல், உன்னை தொடர்ந்து வருகின்ற உண்மைகளுக்கு எப்போதும் உன்னை தயார்படுத்தி வைத்துக்கொள். அது போதும், எல்லாம் உன் வசமாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.